ஹீரோ ஹீரோயின்னா பெயர் பெயர் அப்படிதானே நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது இது ஆக்சுவலி. ஹைட்டு கம்மி அப்படிங்கிற இதுல வந்து நிறைய சான்சஸ் எனக்கு மிஸ் ஆயிருக்கு. இண்டஸ்ட்ரியில கூட என்னை பார்த்தா யங்கா இருக்கு, இல்லை ஹைட் கம்மியா இருக்கிறதுனால எனக்கு சான்சஸ் நிறைய மிஸ் ஆயிருக்கு. natchiyarக்கு அப்புறம் ஆஹ் ஒரு டைரக்டர் வந்து இந்த கதாபாத்திரம் உனக்காக எழுதுனேன் அப்படின்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னாரு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்துச்சு.
Vignesh shivan சார் வந்து ஆல்ரெடி அஜித் சார் வச்சு படம் பண்றதா இருந்துச்சு. அந்த ஸ்கிரிப்ட் தான் இப்போ Pradeep Ranganathan பண்றாரா? அதோட ஒன்லைன் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? அந்த படத்துல நீங்க இருக்கீங்களா? மதிமாறன் உங்களோட முதல் படம்னு நினைக்கிறேன். ஸோ love today தான் அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆனது இல்லையா? ஸோ ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு ஹீரோயினாக பண்ணக்கூடிய ஒரு முதல் படம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபிலிம் சூஸ் பண்ணும்போது எப்பவுமே முதல் படம் பண்ணுறோம், பார்த்து பார்த்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ எப்படியெல்லாம் இந்த ஸ்கிரிப்ட் நிறைய இதுக்கு முன்னாடி கேட்டிருப்பீங்க, natchiyarக்கு அப்புறம் நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கும். இருந்தாலும் மதிமாறன் சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ரீசன் என்ன?
இப்போ நான் நீங்க ஃபுல் ஃபிளெஜ்டு ஹீரோன்னு சொன்னதுனால நான் சொல்லிக்கிறேன்.
ஓகே
அப்படின்னு இந்த கேரக்டரை எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. நான் வந்து ஹீரோவுக்கு ட்வின் சிஸ்டரா பண்ணியிருக்கேன்.
ஓகே
யூஸ்வலி ஹீரோ ஹீரோயின்னா பெயர் பெயர் அப்படிதானே நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது இது ஆக்சுவலி.
ஓகே
இதை சூஸ் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்க விரும்புகிற message, don't judge a book by its cover அப்படிங்கிற ஒரு மெசேஜ் தான் நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம். அது வந்து பாடி ஷேமிங் பற்றி நிறைய பேசுது இந்த கதையில.
ம் ம்
நம்ம எல்லாரும் ஒரு கட்டத்துல ஃபேஸ் பண்ண பண்ணியிருக்கோம் எல்லாருமே. அது இந்த காலத்துல கொஞ்சம் நார்மலைஸ் ஆகுதோ அப்படின்னு ஒரு ஒரு கொஸ்டின் இருக்கு.
டெஃபினெட்லி.
ஸோ அந்த கொஸ்டினை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு இந்த படம் இப்போ தேவைன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருமே இப்படி ஒரு பிரச்சனையை அவங்களோட லைஃப்பில் ஃபேஸ் பண்ணி தான் கடந்து வந்திருப்போம். அவங்க வந்து ஹைட்டாக இருந்தாலும் வேணாடா அவ்வளோ ஹைட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி அவனை பாடி ஷேமிங் பண்ணுவாங்க. ஒல்லியாக இருந்தாலும் பாடி ஷேமிங் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஹைட்டு கம்மியாக இருந்தாலும் பண்ணுவாங்க, குண்டாக இருந்தாலும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பர்சனலாக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்திருக்கீங்களா அந்த பாடி ஷேமிங் அப்படிங்கிறதுல?
ஆமா, நான் வந்து ஹைட்டு கம்மி அப்படிங்கிற இதுல வந்து நிறைய சான்சஸ் எனக்கு மிஸ் ஆயிருக்கு. இப்போ ஸ்கூல்ல படிக்கும்போது, நான் இண்டஸ்ட்ரி மட்டும் சொல்லலை, ஸ்கூல் படிக்கும்போது கூட ஹைட்டு கம்மினால நம்மளுக்கு சென்டர் பொசிஷன் கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கு.
ம் ம்
அப்புறம் எந்த இடத்துல போனாலுமே இந்த கம்பேரிசன் ஒன்று இருக்கும்.
யா ஷூர்.
இப்போ நம்மளோட ஏஜ்ல இருக்கிறவங்க நம்மளை விட ஹைட்டா இருக்காங்கன்னா அது வந்து இவங்க குள்ளமா இருக்காங்களே அந்த மாதிரி ஒரு இதுல போகும். நீ இந்த கிளாஸ்ல படிக்குது ஆனா உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே அந்த மாதிரி. இண்டஸ்ட்ரியில கூட என்னை பார்த்தா யங்கா இருக்கு, இல்லை ஹைட் கம்மியா இருக்கிறதுனால எனக்கு சான்சஸ் நிறைய மிஸ் ஆயிருக்கு. அந்த மாதிரி நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்.
So love today சக்ஸஸ்க்கு அப்புறம் ஸோ உங்களோட பர்சனல் லைஃப்பில் உங்களோட பிஹேவியரில் ஏதாவது விஷயங்கள் சேஞ்ச் ஆயிருக்கா? ஏன்னா இப்போ மதிமாறன் வந்து லவ் டுடேக்கு முன்னாடியே பண்ண படம். ஆனால் இப்போ அது அதோட ப்ரொமோஷனுக்கு நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பீங்க love today அப்படின்ற ஒரு சக்ஸஸ்க்கு பிறகு. அந்த சக்ஸஸ் உங்களோட லைஃப்பில் எந்த அளவுக்கு ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்தியிருக்கு?
அந்த சக்சஸ் வந்து என்னோட லைஃப் ரொம்ப பிஸியா வச்சுது. என்னன்னா நிறைய ஓட வேண்டியதா இருக்கு. அங்க இந்த இடம், இந்த இடம் அந்த மாதிரி நிறைய மீட்டிங்ஸ் நிறைய அதிகமா இருக்கு. ஸோ கொஞ்சம் பிஸியா ஆயிடுச்ச மாதிரி ஆயிடுச்ச மாதிரி எனக்கு தெரியுது. அண்ட் எனக்கு இன்னும் என்ன தோணுச்சுன்னா, இமோஷனலி நான் கொஞ்சம் ஆஹ் வளர்ந்துருக்குன்னு தோணுச்சு. ஏன்னா இப்போ வந்து ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் பார்க்கணும். இ- இ- இவ்வளோ நாளா வந்து ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் எனக்கு இருந்துச்சு. என்னன்னா நானும் வந்து தியேட்டர் போறேன், படம் பார்க்குறேன், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா லவ் டுடேக்கு அப்புறம் வந்து ஒரு ஆக்டரா என்னோட மைண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருக்கு.
ஸோ லவ் டுடேயோட டைரக்டர், ஆக்டர்.
ஆ, அது நான் இது சேர்த்து சொல்லிக்கிறேன்.
Okay.
இப்போ நீங்க சொன்னீங்க மதிமாறனுக்கு நான் வந்துட்டேன்னு. இந்த படத்துல நான் நடிச்சிருக்கேன். இது வந்து it is part of my responsibility. இந்த படத்துக்கு வரதும் இது ப்ரமோட் பண்றதுக்கும். என்னன்னா இது it was my decision to act in this movie இல்லையா?
Okay.
நான் தான் இந்த டிசிஷன் எடுத்தேன். ஏன்னா எனக்கு கதை கதை பிடிச்சிருந்துச்சு. மந்திரனாவை எனக்கு ரொம்ப நாளா தெரியும். அவங்களோடைய முதல் படம். அவங்க ஒரு வார்த்தை சொன்னாரு, இந்த கதாபாத்திரம் எனக்காக எழுதுன அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாச்சியாருக்கு அப்புறம் வந்து ஒரு அப்போதான் நான் கொஞ்சம் ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள கால் எடுத்து வைக்கிறேன். அந்த ஒரு டைம்ல நாச்சியாருக்கு அப்புறம் ஆஹ் ஒரு டைரக்டர் வந்து இந்த கதாபாத்திரம் உனக்காக எழுதுனேன் அப்படின்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னாரு. அது அந்த டைம்ல லைக் த்ரீ இயர்ஸ் பேக். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸோ அதனால மதிமாறன் சூஸ் பண்ணேன்.
ஸோ லவ் டுடேயோட டைரக்டர், ஒரு actor Pradeep Ranganathan next Vignesh Shivan சாரோட டைரக்ஷனில் நடிக்கிறாரு. Vignesh shivan சார் வந்து ஆல்ரெடி அஜித் சார் வச்சு படம் பண்ணுறதா இருந்துச்சு. அந்த ஸ்கிரிப்ட் தான் இப்போ Pradeep Ranganathan பண்ணுறாரா? அதோட ஒன்லைன் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? அந்த படத்தில் நீங்கள் இருக்கீங்களா?
உங்களுக்கு தெரியா தெரிகிற அளவுக்கு எல்லாம் டீட்டெயில்டா எனக்கு தெரியாதுங்க.
<laughs> ஓகே
இப்போ நீங்க தான் எனக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்க.
ஓகே, இதுவே ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ நாச்சியாருக்கு அப்புறம் சொல்லியிருந்தீங்க லைக் நிறைய படம் பண்ணணும்னு ஆசை, ஆனால் சரியான ஸ்கிரிப்ட் எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு. இப்போ அது மாறிடுச்சா? இப்போ என்ன மாதிரி ஒரு படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறீங்களா ஸ்கிரிப்ட் சூஸிங்கில்?
முடிவு வந்து எப்பவுமே அஹ், நான் கேட்குற ஸ்கிரிப்ட்ல என்னோட கேரக்டர் வந்து எனக்கு எக்ஸைட்டிங்கா இருந்துச்சுன்னா அது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு எஸ். பட் நிறைய எலமெண்ட்ஸ் இருக்கு ஒரு ஸ்கிரிப்ட் சூஸ் பண்றதுல, நிறைய எலமெண்ட்ஸ் இருக்கு. அது வந்து நான் வந்து இன்னும் எனக்கு தெரியாத இடங்கள் நிறைய இருக்குல்ல. இப்போ வந்து ப்ரொடக்ஷன் பத்தி எனக்கு அவ்வளோ தெரியாது, காஸ்டிங் பத்தி எனக்கு அவ்வளோ தெரியாது, மீதி ஆக்டிங் பத்தியும் எனக்கு அவ்வளோ தெரியாது. ஸோ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், என்னோட வெல்விஷர்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னா ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து, டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து, ப்ரொடியூசர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து, டெக்னீஷியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நம்ம பார்க்கணும். ஸோ எனக்கு தெரியாத இடங்கள்ல இருந்து எனக்கு வெல்விஷர்ஸ் இருக்குன்னா நான் அவங்க கிட்ட கேட்பேன், அவங்களோட சஜஷன்ஸ் எடுத்துப்பேன். கடைசியில் வந்து ஆனா நான் டிசிஷன் எடுப்பேன். அப்படிதான்.
Coming to Mathimaran. So இந்த மதிமாறனில் நம்ம டைரக்டர் சார் கூட ஒர்க் பண்ணது, ஏன்னா பாலா சாரோட ஸ்கூல்லேருந்து வந்திருக்காரு அப்படிங்கும்போது அவரோட டைரக்ஷன் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு நான் கேட்டே ஆகணும். அவர் கூட ஒர்க் பண்ணது எப்படி இருந்தது? இந்த படம் வந்து இந்த சொசைட்டிக்கு எவ்வளோ முக்கியமான ஒரு படமாக இருக்க போகுது?
மதுரை சேட்டன் கூட ஒர்க் பண்றது வந்து எங்க எங்கேயோ பாலா சாரோட செட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு. என்னன்னா அவங்க ரொம்ப வருஷமா பாலா சார் கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் natchiyar பாலா சார் கூட பண்ணேன். இவங்க செட்ல வந்து டிசிப்ளின் பாலா சார் செட்லும் அப்படிதான். ஸ்ட்ரிக்ட்டா இருக்கும்.
ஓகே.
இது அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் இல்லைன்னா கூட அங்க இங்க ஸ்ட்ரிக்ட் தான்.
ஓகே.
அவங்க சொன் சொல்ற விதமும் வந்து அ எ- இப்போ அவங்களுக்கே நான் எந்த மாதிரி நடிக்கும், எனக்கு நடிப்பு எவ்வளோ வரும், அ எது பண்ணா எனக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது மந்திரா அவங்களுக்கு தெரியும். என்னன்னா ஆறு வருஷமா எங்களுக்குள்ள இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப். ஸோ எனக்கு அவ- என்னை விட அவங்கள அஹ் என்னை விட என்ன அவங்கள இன்னும் நல்லா தெரியும்னு நான் நினைக்கிறது.
ம், ம், ம்.
ஸோ அவங்க டீட்டெயில்டாக ஒவ்வொன்று சொல்லுவாங்க. நீ கை இப்படி வச்சுக்கோ, இதுதான் நல்லா இருக்கு, இப்படி பண்ணாத, அந்த மாதிரி டீட்டெயில்டாக சொல்லுவாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு அஹ் நம்ம கம்ஃபர்டபுளா இருக்கும்ல ஒரு டைரக்டர் கிட்ட. ஒரு டைரக்டர் வந்து நீ இது பண்ணாத உனக்கு நல்லா இருக்காதுன்னு சொல்லும்போது ஓகே நிஜமாலுமே என்னன்னா மந்திர சட்னி எனக்கு அவ்வளோ தெரியுங்கிறதுனால சரி இது நான் பண்ணா நல்லா இருக்காதுன்னு எனக்கு அந்த ஒரு இது இருந்துச்சு.
ஓகே.
சில டைம்ல நம்மளுக்கு டவுட் வரும், ஏன் அவங்க அப்படி சொன்னாங்க, இது பண்ணா நல்லா தானே இருக்கும். பட் நம்மள ரொம்ப தெரிஞ்சவங்க வந்து அப்படி சொல்லும்போது கண்டிப்பா அது நல்லா இருக்காது, அதனால தானே சொல்றாங்க. ஸோ அது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. அவங்க எனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்தாங்க ஆக்ட் பண்றதுக்கு. நீ பண்ணிக்கோ, நீ பண்ணிட்டு நான் வந்து கரெக்ட் பண்றேன் அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸும் எனக்கு கொடுத்திருந்தாரு. அண்ட் படம் வந்து <clears throat> சொன்ன மாதிரி பாடி ஷேமிங் பத்தி நிறைய பேசுறது பேசுது கதையில. பாடி ஷேமிங் வந்து இந்த காலத்துல கொஞ்சம் நார்மலைஸ் ஆயிடுச்சுன்னு தோணுது. ஆனா அந்த கொஸ்டின் வந்து நம்ம இன்னும் சீரியஸாக தான் எடுத்துக்கணும். அதை விட இப்போ பாடி ஷேமிங் பண்றாலுமே நம்மளுக்கு சப்போர்ட்டிவா ஒரு ஆள் இருக்கு அப்படின்னா அந்த ஆள் ஆக்சுவலி நம்மளோட லைஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். மேபி அந்த ஆளோட சப்போர்ட் இருக்கிறதுனால தான் நம்ம இன்னும் கான்ஃபிடென்ட்டா இருக்கோம். அந்த ஆள் இல்லைன்னா நம்ம லைஃப்ல என்ன ஆயிடும், அந்த ஒரு பிளாட்டும் இந்த கதையில வரும். நீங்க படம் பாருங்க, அப்போ தெரியும்.
ஷூர், படத்தை தியேட்டர்ல பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எனவே thank you so much for your time Ivana. Thank you.
Thank you, thank you.